வணக்கம். Aayesha Teachers Family channel subscribe பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் ஆசிரியர் பணிகளுக்கான பல விளக்கங்கள், பணிகளின் தன்மை, இது எல்லாமே இந்த சேனலில் பதிவு செய்யப்படும். இது நியூஸ் சேனல் கிடையாது. இதில் ஒவ்வொரு பணிகளோட தன்மைகள் என்ன அப்படின்றது விளக்கப்படும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது வட்டார வள மைய பயிற்றுனர்களோட பணிகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு வரோம். இது பார்ட் டூ வீடியோ. பிஆர்டியாக நம்ம அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டால் என்னெல்லாம் பண்ணுவோம் அப்படின்றது இந்த இடத்துல பார்க்கலாம். இது part two video. Part one video முன்னாடி இருக்கு, போய் பார்த்துக்குங்க. பிஆர்டியை நம்ம பணி அமர்த்தப்பட்ட பிறகு என்னெல்லாம் பணிகள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பாடத்தின் கடினமான பகுதிகளை அறிந்து அதனை மாணவருக்கு எவ்வகையில் எளிதாக கற்பிக்கலாம் என்பது குறித்து ஆலோசனைகளை ஆசிரியர்களுக்கு தெளிவுபடுத்தும் வகையில் தங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ நம்ம பிஆர்டியாக மாறிட்டோம்னா நம்ம சப்ஜெக்டில் நான் மேக்ஸ் டீச்சராக இருக்கேன்னா, இப்போ மேக்ஸில் எது கஷ்டமான பகுதி, அல்ஜிப்ரா கஷ்டமாக இருக்கா, ட்ரிக்னாமெட்ரி கஷ்டமாக இருக்கா, அப்போ அந்த கடினமான பகுதியை வந்து எப்படியெல்லாம் எளிதாக கற்பிக்கலாம், டீச்சிங் கைடு யூஸ் பண்ணுறது, விளையாட்டு முறையில் கற்பித்தல், நிமோனிக்ஸ் என்ன பயன்படுத்துறது, சைன் கொசைன் காஸ் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த டெக்னிக்ஸ் இது எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணால் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பள்ளியில் இருக்கிற கணித ஆசிரியர்களுக்கு இதை என்ன பண்ணணும், நீங்கள் பயிற்சி கொடுக்கணும். அதுதான் ஒன் ஆஃப் the role. கடினமான பகுதிகளெல்லாம் கண்டுபிடிச்சி அது எப்படி எளிதாக கற்பிக்கணுன்றது நீங்கள் தான் என்ன பண்ண போகிறீங்க, பயிற்சி தர போகிறீங்க. ஆசிரியர்களுக்கே பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு கிடைக்கிது, சரிங்களா? அதே போல் நடைமுறையில் உள்ள பயிற்று முறை மற்றும் மதிப்பீட்டு முறைகளில் தெளிவுடன் இருப்பது மட்டுமல்லாமல் தேவைக்கேற்ப ஆசிரியர்களுக்கு உற்ற நேரத்தில் வழிகாட்டுதல் அவசியம். இப்போ நடைமுறையில் என்ன பயிற்று முறை இருக்குது, அதாவது வாய்மொழி வழி தேர்வு, எழுத்து வழி தேர்வுகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசைன்மெண்ட் பேஸ்டு மெத்தட்ஸு. ஸோ என்னென்ன evaluation method, unit test, monthly test இதெல்லாம் இருக்கலாம். இந்த மதிப்பு முறைகளை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும், அந்த கிரேட் போகிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் அதில் ஏதாவது ஆசிரியருக்கு டவுட்ஸ் இருக்குன்னா நீங்கள் தான் வந்து சரியான நேரத்தில் வழிகாட்டணும். எனக்கு கிரேட் போட தெரியாது, எனக்கு வந்து இந்த டெஸ்ட் அண்ட் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் தெரியாதெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் அதை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிளாக்கில் உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற பள்ளிகளில் எந்த ஆசிரியர் எந்த நேரத்தில் டவுட்டு கேட்டாலும் வ சரியாக வழிகாட்டணுன்றது அவசியமாக்கப்படுகிறது. அடுத்து ஆசிரியர் பயிற்றுனர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அனைத்து பள்ளிகளையும் பார்வையிட செல்லும் பொழுது அப்பள்ளிகளை சார்ந்த அனைத்து விவரங்களையும் தங்களது பள்ளி பார்வை படிவத்தில் பூர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாமல் தங்களால் பின்பற்றப்படும் நாட்குறிப்பிலும் கட்டாயமாக அப்பள்ளிகளில் விவரங்கள், அப்பள்ளிகளின் கல்வித்தரம் எந்த நிலையில் உள்ளது என்பதை குறித்தும் அதன் சார்பாக தங்களால் ஆசிரியர்களுக்கு எவ்வகையான அறிவுரை வழங்கப்பட்டது என்பதும் நாட்குறிப்பில் குறிப்பிடுத்தல் வேண்டும். அடுத்தடுத்த பார்வையின் போது அப்பள்ளியின் முன்னேற்றம் குறித்து படிப்படியாக தொடர்ந்து எழுதுதல் வேண்டும். ஆய்வு அலுவலர்களின் ஆய்வின் போது நாட்குறிப்புடன் செல்லுதல் வேண்டும்.
நமக்கு பள்ளிகளை ஒதுக்கியிருக்காங்கன்னா அந்த பள்ளியை பார்வையிட போகும்போது அந்த பள்ளிகள் தொடர்பான படிவம் ஒன்று இருக்கும். நம்ம நீங்கள் பிஆர்டி ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு லெட்ஜர்லாம் கொடுத்துருவாங்க. அந்த ப இப்போ ஸ்கூல் நேமு, அது டைஸ் கோடு, அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலுக்கு இருக்கிற பசங்களோட லிஸ்ட்டு, அதில் எத்தனை பிசி, எத்தனை எஸ்சி, எஸ்டி, எஸ்சி இருக்காங்க, அப்புறம் எத்தனை டிசபிள் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு என்னென்ன அந்த இலவச பாடநூல் இதெல்லாம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, யூனிஃபார்ம்ஸ், இதெல்லாம் சரியாக போய் சேர்ந்துருக்கா அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். அப்புறம் அந்த கற்றல் விளைவுகளை பார்க்கணும், முன்னேற்றங்களை பார்க்கணும். ஸோ எஸ்எஸ்ஏ ஸ்கீமில் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த லெட்ஜர் கொடுப்பாங்க. ஸோ நம்ம ஒவ்வொரு பள்ளிக்குள்ளே போவோம், சும்மா நான் காரில் போனேன் பைக்கில் போனேன் அப்படின்னு இல்லாமல் பதிவுகளுக்கு எழுதணும். நீங்கள் இந்த ஸ்கூலில் விசிட் பண்ணுறீங்கனாவே அந்த ஸ்கூலில் அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, லேப் ரெஜிஸ்டர் எப்படி மெயின்டைன் ஆகிருக்கு, இது எல்லாமே பார்த்து நோட் பண்ணிக்கணும். நோட் பண்ணிக்கிட்டு இதையெல்லாம் என்ன பண்ணணும், நீங்கள் படிப்படியாக எழுதி வச்சுக்கணும். அப்புறம் எனக்கு இன்ஃபெக்ஷன் வராங்க அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவோம், நீங்கள் ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கணும். கண்டிப்பாக சிஓ DO visit வரும் பொழுது அப்போது என்ன பண்ணுவாங்க, பிஆர்டி கூப்பிட்டு கேட்பாங்க இல்லையா. ஸோ சிஓ DO visit வரும்போது பிஆர்டியோட ரோலும் மிக முக்கிய பங்காக இருக்கும். சரிங்களா. அடுத்த விஷயம், ஆசிரியர்களால் பள்ளிகளில் நடத்தப்படும் மதிப்பீடு முறை, ஏபிஎல் மெத்தடு, ஏஎல்எம் மெத்தடு, தரநிலைகளில் குறிப்பிட்ட கால இடைவெளியில் நடத்தப்படும் மதிப்பீடு மற்றும் மாநில அளவிலான அடைவு ஆய்வு முடிவுகள். இது மாநில அடைவு முடிவுகள், அது குவார்டர்லி எக்ஸாம், ஆஃப் எக்ஸாம் இதெல்லாம் போன்றவற்றை ஒப்பீடு செய்து மாணவர்கள் எந்தெந்த திறன்களில் பின்தங்கியுள்ளார்கள், மாணவர்கள் எந்த திறனில் பின்தங்கியிருக்கான், அவனுக்கு அறிதல் பிரச்சனையா, புரிதல் பிரச்சனையா, திறன் சார்ந்த பிரச்சனை, பயன்படுத்துதல் பிரச்சனையா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ரிசல்ட்டை வச்சுக்கிட்டு அவனுக்கு படம் வரைய தெரியலையா, இல்லை கணக்குகள் போட தெரியலையா, இல்லை எக்ஸ்பிளைன் பண்ண தெரியலையா அப்படின்ற விஷயத்தையெல்லாம் நீங்கள் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு அப்பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் பிற ஆசிரியர்களுடன் சேர்ந்து ஆராய்ந்து கண்டறிந்து அத்திறன்களை மாணவர்கள் பெறுவதற்கு ஏற்ற செயல்களை செய்ய வேண்டும். இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மற்ற டீச்சர்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் பிஆர்டியை பற்றி தெரிஞ்சுக்க விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிஆர்டி ஆகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அதுக்கான பணியின் தன்மைகள்லாம் Aayesha Teachers Family இந்த யூடியூப் தளத்தின் வழியாக உங்களுக்கு தெரிந்து கொள்ளும் படும். இந்த சேனலோட நோக்கமே யாது முறை யாவரும் கேளு. ஸோ எல்லா மக்களும் நம் நாட்டு மக்களே அப்படின்ற ஒரு விஷயத்தை புறநானூறு நம்முடைய கணியன் பூங்குன்றனார் சொல்லியிருக்காரு. அதை வச்சு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மூன்றாவது பகுதியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் ஆனந்த் சார்.